150 கார்கோ பிளைட்ல ஆயுதங்களை கொண்டு வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் F-35, F-22, F-16 அப்படிங்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ் 50க்கும் அதிகமான போர் விமானங்கள் இறங்கி இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 33 போர் கப்பல்கள், 2 ஏர்கிராப்ட் கேரியர், இது இல்லாம சப்மரைன்ஸ். ஒட்டுமொத்தமாக இது எல்லாம் ஈரானை சுத்தி குவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கடந்த 24 மணி நேரமாக. இதையெல்லாம் திட்டமிட்டு செய்து கொண்டிருப்பது அமெரிக்கா. இதற்கு நேர் எதிர் திசையில் ஈரான் நோட்டம் வார்னிங் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஆன்டி ஷிப் பாலிஸ்டிக் மிசைல் தாக்குதலுக்கு தயாராக உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஈரானுடைய இந்த நடவடிக்கைக்கு நேரடியாக கைகோர்ப்பதை போல் ரஷ்யா தன்னுடைய கப்பல் படையான கார்வெட் ஸ்டோக்கியை ஈரானுடைய பந்தார் அப்பாஸ் துறைமுகத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறார்கள். அதேபோல் சீனாவினுடைய சக்தி வாய்ந்த விமானப்படையான மைட்டி டிராகன் J-20 விமானங்கள் ஈரானை நோக்கி வந்திருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவினுடைய ராணுவ குவிப்புக்கு எதிராக ஈரான், சைனா, ரஷ்யா மூன்று நாடுகளும் மிக தீவிரமாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் ஈரான் வளைகுடாவில் யுத்தம் துவங்கிவிட்டதா? குளோபல் சர்வைலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் திங்க் டேங்க், அதாவது அறிவுஜீவிகள் என்ன சொல்கிறார்கள்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். கடந்த 24 மணி நேரத்தில் ஈரானை சுத்தி, குறிப்பாக ஈரான் கடல் பரப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய பதட்டமான சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாக ஈரான், சீனா, ரஷ்யா அனைத்து நாடுகளும் தங்களுடைய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய கடல்சார் போர் பயிற்சி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதே நேரத்தில் அமெரிக்கா தன்னிடம் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை கொண்டு வந்து ஈரான் கடல் பரப்பு மட்டுமல்லாது அரபு நாடுகளை ஒட்டி, ஆப்பிரிக்க நாடுகளை ஒட்டி தனக்கு இருக்கக்கூடிய அனைத்து ராணுவ முகாம்களிலும் ராணுவ பேஸ்களிலும் குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்த சூழலும் ஒரு மிகப்பெரிய போர் துவக்கத்திற்கான சமிங்கையாக இருக்கிறது. குறிப்பாக ஈரானோடு சீனாவும் ரஷ்யாவும் இந்த யுத்தத்தில் நேரடியாக கலந்து கொள்ள போகிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்து பாத்தீங்க அப்படின்னா the global surveillance அப்படிங்கக்கூடிய மிகப்பெரிய அறிவுஜீவிகள் குழு, a global geopolitical think tank வந்து ரொம்ப ஷாக்கா இருக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. ஈரான் தனித்து விடப்படும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா ஈரானோடு நேரடியாக ரஷ்யாவும் சீனாவும் தங்களுடைய ஆயுதங்களை கொடுப்பது மட்டுமல்லாமல் போர் பயிற்சி எடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பாக எங்க அந்த போர் பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ். இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் குறித்து நாம நேத்தே ஒரு வீடியோ போட்டோம். ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு இடம், அதாவது ஈரானுடைய மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட். உலகத்தினுடைய ஒட்டுமொத்த பெட்ரோல் வணிகத்துல கிட்டத்தட்ட 20% இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்முஸ் அப்படிங்கக்கூடிய அந்த கடல் பகுதி இருக்கு பாத்தீங்களா, இந்த கடல் பகுதி வழியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கடல் பகுதி ஒட்டுமொத்தமாக ஈரானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. சர்வதேச விதியின்படி 12 நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அந்த தேசத்துக்கு சொந்தமானது. அதனால ஈரானுடைய கடல் பரப்புல இருந்து இந்த 33 கிலோமீட்டர் வித்து இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த பகுதியில கப்பல் போகும் அளவுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான வாய்க்கால்கள், அதாவது கிரேட்டர் டெம் மற்றும் லெசர் டெம், இந்த ரெண்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த ரெண்டு தான் ஆழமான பகுதி. இந்த பகுதி வழியாதான் ஆயில் கப்பல்கள் போயாக வேண்டும். சீனா, சவுத் கொரியா, இந்தியா போன்ற பல நாடுகளுக்கு எண்ணெய் வணிகத்தை தொடர்ச்சியாக எடுத்து கொண்டு போகக்கூடிய இந்த ரூட்டை சுத்தி தான் இவ்வளவு பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. இது ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட $600 பில்லியன் அளவுக்கு எண்ணெயை எடுத்து கொண்டு போகக்கூடிய கடல் வழி தடம். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 20ல இருந்து 25 மில்லியன் பேரல் டன் ஆயில் போயிட்டு இருக்கு. இது வெறும் ஆயில் மட்டும் கிடையாது, 60% நேச்சுரல் கேஸ், லிக்விட் கேஸ் இருக்கு பாத்தீங்களா, சைனாவுக்கும் ஜப்பானுக்கும் சவுத் கொரியாவுக்கும் இந்தியாவுக்கும் தேவையான கேஸ் இந்த வழியா தான் போயிட்டு இருக்கு. இது ஈரானது மட்டும் கிடையாது, சவுதி அரேபியா, ஓமன் நாட்டை சார்ந்த மிக முக்கியமான எண்ணெய் நிறுவனங்கள் இந்த வழியாகத்தான் வர்த்தகம் செய்கிறார்கள். இதில் அமெரிக்காவினுடைய கப்பலும் ஐரோப்பாவினுடைய கப்பல்களும் பல பல்லாயிரக்கணக்கான பீப்பாய்களை எண்ணெய் சுமந்து கொண்டு பல நாடுகளுக்கு வித்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்தில் நேற்று பதட்டமாயிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடைய இரண்டாவது ஏர்கிராப்ட் பிளீட், ஏற்கனவே யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் அங்கதான் நின்றுகிட்டு இருக்கு. இப்ப புதுசா ஃபோர்டை கொண்டு வந்து இறக்கி இருக்காங்க. அதாவது யுஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட், இது கரீபியன் தீவு பக்கத்தில் நின்று இருந்த ஒரு பெரிய கப்பல். இது வந்து ஒரு சாதாரண கப்பல் கிடையாது. அது மேல வந்து நூத்துக்கணக்கான ஃபைட்டர் ஜெட் விமானங்களை நிறுத்த வைக்கலாம், இயக்கலாம். மிகப்பெரிய நகரும் ஒரு ஏர் பேஸ் அது. அப்படியே வந்து தண்ணிக்குள்ள மிதந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ராணுவ கூடாது, ராணுவ கிடங்குது. அந்த ராணுவ கிடங்கு மாதிரி ரெண்டை கொண்டு வந்து ஈரானுடைய கடல் பரப்புல கொண்டு வந்து இவங்க நிறுத்தி இருக்கிறாங்க. ஒன்னு அப்ரஹாம் லிங்கன், இன்னொன்னு ஃபோர்டு. ஃபோர்டு வந்து கடந்த 2 நாள்ல ஈரானை நோக்கி நகர்ந்திருக்கு. இதனாலதான் பாத்தீங்கன்னா சீனாவும் ரஷ்யாவும் ஈரானோடு கைகோர்த்து ஒரு மிகப்பெரிய பயிற்சியில் ஈடுபடுறாங்க. இது பிப்ரவரி 18ஆம் தேதியே த மாஸ்கோ டைம்ஸ் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையில வெளிப்படையாக வந்திருந்துச்சு. Iran and Russia will hold a joint naval drill this week அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இப்ப அந்த ட்ரில் நடக்க போகுது. இந்த ட்ரில் நடக்கக்கூடிய இந்த நேரத்துல ஈரான் வந்து ஒரு நோட்டம் வார்னிங்க கொடுத்திருக்காங்க. இது வந்து நோட்டீஸ் டு ஏர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, இதனுடைய முக்கியமான விஷயம் red pin, purple pin, yellow pin அப்படிங்கக்கூடிய 3 உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படும். ரெட் பின் அப்படிங்கிறது 22 கன் ஃபயர் ஜோன்ஸ், அதாவது நார்த் வெஸ்ட் ஆஃப் ஈரான்ல. ரெண்டாவது பர்பிள் பின் அப்படிங்கிறது ட்ரோன் ஆக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய உத்தரவுகள். எல்லோ பின் அப்படிங்கிறது ராக்கெட் லான்ச்சர்ஸ், மிசைல்ஸ். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க டுவர்ட்ஸ் கல்ஃப் ஆஃப் ஒமன், அதாவது கல்ஃப் ஆஃப் ஒமனை நோக்கி ஒரு மிசைல் டெஸ்டிங் அவங்க பண்ண போறாங்க. ரொம்ப தெளிவா சொன்னா Iran issued a NOTAM for the missile test in the Gulf of Oman. அதாவது ஒரு ஆன்டி ஸ்டிப் பேலிஸ்டிக் மிசைல் இருக்கு பாத்தீங்களா, கப்பலை குறிபார்த்து அடித்து கடல்லையே வைத்து சிதறடிக்கக்கூடிய அந்த மிசைல், இதை டெஸ்ட் பண்றதுக்கான உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஓமன்ல அமெரிக்காவுக்கும் அதே சமயத்துல ஈரானுக்கும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே ஈரான் அவங்களுடைய பேலிஸ்டிக் மிசைல், சக்தி வாய்ந்த மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணி காமிச்சாங்க. அதுக்கு பிறகு இப்ப இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஈரான் எந்த அளவுக்கு தன்னுடைய நியூக்ளியர் எனர்ஜியை என்ரிச் பண்ணணும், அதாவது தங்களிடம் இருக்கக்கூடிய அணு பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து யுரேனியம், அதை வந்து எந்த அளவுக்கு என்ரிச் பண்ணணும், ஒரு அணுகுண்டு தயாரிக்கும் அளவுக்கு என்ரிச் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே விதி இருக்கு. அந்த விதியையும் ஈரான் ஃபாலோ பண்றதாக ஆதாரப்பூர்வமான பல செய்திகள் இருக்கு. இருந்தாலும் அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள் ஈரானை தொடர்ச்சியாக குறிவைத்து அவர்களை நெருக்குவதற்காகவே நீங்கள் அணு ஆயுத ஒப்பந்தங்களை சரிவர பராமரிக்க மாட்டுகிறீர்கள் என்று சொல்லி அமெரிக்கா தன்னிச்சையாக அணு ஆயுத பாதுகாப்பு ஒப்பந்தத்திலிருந்து ஈரானிட்டிருந்து வெளியே வந்தாங்க. அதுக்கு பிறகு ஈரானின் மீது தடை விதிக்கப்பட்டுச்சு. அந்த தடையின் பேரால் ஈரானுடைய பொருளாதாரம் ஒட்டுமொத்தமாக சுக்குநூறாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஈரான் மேல் இருக்கக்கூடிய இந்த நியூக்ளியர் ட்ரீட்டியை மையமாக வச்சு தான் இந்த 2 நாளாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தை ஒவ்வொரு முறை துவங்கும் போது மிக தெளிவாக ஈரான் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள், உங்களுக்கும் எனக்கும் அணு ஆயுதம் அல்லது அணு ஒப்பந்தங்கள் குறித்தான விவாதங்கள் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர எந்த காரணத்தை கொண்டு எங்களுடைய மிசைல் டெக்னாலஜியோ இல்ல நாங்க மற்ற நாடுகளுக்கு என்னென்ன வெப்பன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோமோ அது குறித்தோ இதெல்லாம் நீங்க பேசவே கூடாது. அதை பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. நாம நியூக்ளியர் விஷயங்களை மட்டும் பேசிக்குவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய பேச்சுவார்த்தையிலையும் ஈரான் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. சோ ஈரான் ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, நீங்க இதுக்குள்ளதான் நிக்கணும், இதை தாண்டி என் கூட சண்டைக்கு வந்தா நான் திருப்பி அடிப்பேன், எனக்கு ரஷ்யாவும் சீனாவும் ஆயுதம் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டிஸ்பிளே பண்ணி காமிச்சிட்டாங்க. கடந்த 48 மணி நேரமாக மிக தீவிரமாக கடல் பரப்பில் பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை குறிப்பால் உணர்ந்து கொண்ட அமெரிக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்சிஸ் அப்படிங்கக்கூடிய பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்ல வந்திருக்கிறதா நான் சொல்றேன். The US is on the brink of a major war with Iran. அதாவது ஈரானோடு ஒரு பெரிய வாருக்கு ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2 ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ், அதாவது நான் சொன்ன பாத்தீங்களா USSR ஃபோர்டும் அதே சமயத்தில் லிங்கனும் வந்து இறங்கிருச்சு. 150 கார்கோ ஃபிளைட்ல, கார்கோ ஃபிளைட் அப்படிங்கிறது சாதாரணமா கிடையாது, பெருசா இருக்கும். முழுக்க முழுக்க நீங்க ஒரு பீரங்கி டாங்கிகளை கூட உள்ள வச்சு ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு கொண்டு போய் இறக்க முடியும். அது மாதிரி 150 கார்கோ ஃபிளைட்ல வெப்பன்ஸை கேரி பண்ணி கொண்டு வந்து ஈரானை சுத்தி இருக்கக்கூடிய பல நாடுகளில் கிடங்குகளில் இறக்கி கொண்டிருப்பதாக இந்த பத்திரிகை வந்து ஆக்சாஸ் ரிப்போர்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம 50க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய advanced fighter jets F-35, F-22, F-16 ஃபிளைட்ஸை கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. இதையும் தாண்டி 33 சிறு கப்பல்கள், நான் சொன்னது ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை தாண்டி கப்பல்களாகவே 33 கப்பல்களை மொத்தமா கடல்ல இறக்கி இருக்கிறாங்க. சப்மரைன் இறங்கியிருக்கு, மிசைல்ஸ் இறங்கியிருக்கு. இது எல்லாம் அமெரிக்கா கொண்டு வந்து ஈரான் கடல் பரப்புல குவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவினுடைய சக்தி வாய்ந்த போர்க்கப்பல் கொர்விட்டி ஸ்டோக்கி, இதை எங்க கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க அப்படின்னா ஈரானினுடைய இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்முஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஹார்முஸ் வளைகுடா பகுதி, அந்த இடத்துல பந்தார் அபாஸ் அந்த துறைமுகத்துல கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க. இந்த பந்தார் அப்பாஸ் துறைமுகம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு நகரம். இந்த நகரம் அப்படிங்கிறது ஸ்ட்ரெய்ட் ஆஃப் ஹார்முஸ்ல தான் இருக்கு. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பகுதி. இந்த இடத்துல ரஷ்யாவினுடைய கப்பல் வந்து அங்க நின்று இருக்காங்க, அவங்க பயிற்சி எடுக்கிறாங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சீனாவினுடைய 5th generation aircraft, அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மைட்டி டிராகன் அப்படின்னு சொல்லுவாங்க. செங்து J-20 முழுசா இறக்கிட்டாங்க ஈரான்ல கொண்டு வந்து.
ஸோ அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கான ஒரு தயார் நிலையாக இருக்கிறது. ஏற்கனவே 2019க்கு முன்னாடி, குறிப்பாக 2019 ரஷ்யாவும் ஈரானும் பல முறை இதே கடல் பகுதியில் பயிற்சி எடுத்திருக்கிறார்கள். அது ஒரு மார்டைம் செக்யூரிட்டி ட்ரில்லா இருக்கும். இன்னைக்கும் அந்த ட்ரில்லுன்னு தான் சொல்றாங்க அவங்க. ஆனா அது ட்ரில்லு மட்டும் கிடையாது, ட்ரில்லை தாண்டி ஆயுதங்கள் குவிக்கப்படுது. பல்லாயிரம் கோடி மதிப்பிலான எண்ணெய் வளங்களை எடுத்து சுமந்து கொண்டிருக்கக்கூடிய கப்பல்களை ஒட்டுமொத்தமாக தகர்த்து எறிவதற்காக பல வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நார்தன் ஈரான்ல இருந்து சவுத்தில் இருக்கக்கூடிய UAE, Oman இந்த ஏரியா இருக்கு பாத்தீங்களா, இந்த ஏரியாவுக்குள்ளதான் இந்த சண்டை மிக தீவிரமாக நடக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த சண்டை துவங்கி விட்டது என்றால் சவுதி அரேபியா, ஒமன், அது மட்டும் இல்லாமல் UAE இந்த நாடுகளிலிருந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கக்கூடிய natural gas, crude oil, petrol எல்லாமே தடைபடும். ஒட்டு மொத்தமாக இன்னைக்கு நம்ம 100 வாங்கிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல் 150 ரூபா ஆனாலும் ஆச்சரியத்தக்க விஷயமே இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள்ல ரெண்டே மாசத்துல வந்துடும். ஏன்னா அந்த சண்டை துவங்கிருச்சு அப்படின்னா இது ஒரு மூன்றாம் உலக யுத்தமாகத்தான் போய் முடியும். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், பல நாடுகள் பின்னாடி இருந்து ஆயுதங்களை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப யுக்ரைன் யுத்தத்துல நேட்டோ நாடுகள் கொடுக்குறாங்க. இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க வெப்பன் சப்ளை பண்ணக்கூடிய ஒரே ஆள் அமெரிக்கா தான். ஸோ இப்போ இந்த சண்டைகள்லாம் தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா உலக சண்டையா மாறாம இருக்கு, வேர்ல்டு வாரா மாறாம இருக்கிறது காரணம்னா நேரடியான சண்டைக்குள்ள வராம இருக்கிறது தான். இப்போ ஏதோ ஒரு வரையில சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. இப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உடைபடுதோ, அமெரிக்கா தன்னுடைய பொருளாதார நலனை, குறிப்பாக சீனாவினுடைய வளர்ச்சி, சீனாவினுடைய பொருளாதார முன்னேற்றத்தை கண்டு பயந்து நடுங்கி நேரடி யுத்தத்திற்கு இறங்கி இருக்கிறார்களா? யாரோடு? சீனாவுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ, சீனாவினுடைய பொருளாதாரத்தை யாரெல்லாம் பலப்படுத்துகிறார்களோ அந்த நாடுகள் எல்லாத்தையும் திட்டமிட்டு அடிச்சு நொறுக்கிடலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்களா? வெனிசுலா மேல கை வச்சு வெனிசுலாவினுடைய அதிபரை கடத்தி இருக்கிறாங்க. வெனிசுலாவில் இருக்கக்கூடிய சீனாவினுடைய பெட்ரோலிய நிறுவனங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்குறார்கள். ஏன்னா வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அதிகப்படியான பெட்ரோல், ஹெவி க்ரூட யார் இது வரைக்கும் ட்ரில் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சீன நிறுவனங்கள் தான். அந்த சீன நிறுவனங்களை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்காக வெனிசுலா மட்டும் கிடையாது, சுத்தி இருக்கக்கூடிய பிரேசிலா இருக்கட்டும், பெருவா இருக்கட்டும், பராகுவேவா இருக்கட்டும், அர்ஜென்டினாவா இருக்கட்டும், சிலியா இருக்கட்டும், இந்த நாடுகள் இருக்கக்கூடிய சீனாவினுடைய முதலீடுகள், சீனாவினுடைய ராணுவம், சீனாவினுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை காலி பண்றதுக்கு சவுத் அமெரிக்கா, மெக்சிகோல இருந்து கீழே வரைக்கும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக அமெரிக்கா இறங்கி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதே சமயத்துல கிரீன்லாண்டை பிடிச்சாகணும். ஏன் அப்படின்னா ரஷ்யா, சீனா ஒன்றிணைந்து ஆர்டிக் கடல் பரப்பு வழியாக புதிய சீரூட்டை போட்டுட்டாங்க. அவங்க ஈஸியா சைனாவோட ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி ஐரோப்பிய மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. இவ்வளவு நாளா 20 நாளா கப்பல்ல எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா இப்ப 10 நாள்ல கொண்டு வந்துட முடியும். இதுக்கு முன்னாடி 100 ரூபா செலவாகுது அப்படின்னா இப்ப 40 ரூபா செலவுல சீனாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பொருளை கொண்டு வந்து இறக்கிடலாம் அப்படிங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு. அந்த ஆர்டிக் கடல் பரப்பு வழியாக வரக்கூடிய அந்த புது சீரூட்டையும் சீனா பயன்படுத்த முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது போது அமெரிக்காவுக்கு பதட்டமாகுது. ஐயோ, பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்த உலகத்தையும் நம்மளுடைய ஏகாதிபத்தியத்தையும் காலி பண்ண போகுது சீனா அப்படிங்கிறதுனால சீனா கூட எந்தெந்த நாடு தொடர்பு இருக்கோ எல்லாத்தையும் அடிக்கிறாங்க. இவங்களுடைய மெயின் டிமாண்டு, அதாவது ஈரானுக்குள்ள பொருளாதார பிரச்சனை இருக்கு, போராட்டம் நடக்குது, மக்கள் சாகுறாங்க, இதெல்லாம் தனி கதை. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அமெரிக்கா தான். அதே சமயத்துல மிக வலுவாக இருக்கக்கூடிய பேலிஸ்டிக் மிசைல்ஸும் சரி, நேவலாக சின்ன சின்ன ஷிப்ஸ்ல ஆன்டி மிசைலோட உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஈரானை அந்த கடல் பரப்புலயே காலி பண்ணணும். ஏன்னா ஈரான் வந்து சக்தி வாய்ந்த அரபு நாடுகள் ஒண்ணு. அது நினைச்சதுன்னா இஸ்ரேலை தரமட்டமாக்குற அளவுக்கு ஆயுதத்தை வச்சிருக்கு. சோ ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆபத்து, யாரால்? ஈரானால். இன்னொரு பக்கம் இந்த ஈரான் சீனாவோடு வர்த்தகம் பண்ணுவதால் சீனா பலப்பட்டு கொண்டிருக்கிறது. சீனாவினுடைய பலம் அமெரிக்காவுக்கு ஆபத்து என்கிறதால ஒட்டுமொத்தமாக ஒரே சண்டையில் ரெண்டு பேர்த்தையும் குறி வைக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா சமீபமா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இஸ்ரேலுடைய பிரதமர் வெளிப்படையாக அமெரிக்காவுக்கு போய் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். யாரோடனா ட்ரம்ப்போட. அதே நேரத்துல ஈரானுடைய முக்கியமான சில டிஃபென்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்து ஒமன்ல போய் அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் அவங்க தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம நியூக்ளியர் ஒப்பந்தத்தை பத்தி பேசுவோம், மிசைல் டெக்னாலஜி பத்தி பேச முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா 9க்கும் அதிகமான சக்தி வாய்ந்த டெக்னாலஜி, மிசைல் டெக்னாலஜி யார் வச்சிருக்காங்க அப்படின்னா ஈரான் இருக்கு. அது 9 பேட்டர்ன் 2000 கிலோமீட்டர்ல இருந்து 13,000 கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணி போய் ஒரு நாட்டை துல்லியமாக, ஒரு இடத்தை துல்லியமாக தாக்கக்கூடிய அளவுக்கு பேலஸ்டிக் மிசைல் இருந்து குருசைஸ் மிசைல் வரைக்கும் எல்லாமே ஈரான் வச்சிருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்த அரபு நாடுகளையும் தன் கீழ் ஆக்கி இருக்கிறது. யார் கீழே? ஈரான் கீழே. இதை கண்டு இஸ்ரேல் பயப்படுறான். ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு என்ன பயம்னா, இவன் பாட்டுக்கு மிசைலை வச்சு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குனா நம்ம என்ன பண்றது? ஏன்னா ஏற்கனவே ஈரான் அதை பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய ஏர்பேஸ் ஒமன்ல இருக்கிறப்ப அந்த ஏர்பேஸை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க அவங்க. ஸோ அப்போ இதே போல இஸ்ரேலை அவன் கை வச்சான் அப்படின்னா மொத்தமா முடிச்சிருவான் அப்படிங்கிற பயம் இருக்கு அவங்களுக்கு. 12 நாள் யுத்தத்துல கூட வெளிப்படையாக ஈரான் மிசைலை பயன்படுத்தி இருக்கு. இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுட்டு எப்படியாவது இந்த சண்டையை துவங்கி ஈரானை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா இஸ்ரேலுக்கு இருக்கு. ஆனா அமெரிக்காவுக்கு சைனாவை காலி பண்ணணுங்கிற அஜெண்டா இருக்கு. இந்த மொத்த அஜெண்டாவும் இன்னைக்கு கடல் பரப்புல சண்டையாக மாறி இருக்கிறது. அதில் குறிப்பாக சீனாவும் ரஷ்யாவும் நேரடியாக இறங்குவார்கள் என்று கொஞ்சம் கூட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோ அமெரிக்காவோ எதிர்பார்த்திருக்கிறாது. இந்த எதிர்பாராத திருப்பம் இன்னும் 24 மணி நேரத்துக்குள் மிகப்பெரிய யுத்தமாக கூட மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து ஈரான் கடல் பரப்பில் என்ன நடக்கப் போகிறது என்பதை.